ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Kalatthai Vellalam சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இந்த வீடியோ பார்ப்பதற்கு முன் நமது சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தவும்.
வணக்கம் நண்பர்களே, இன்று பார்க்கவிருக்கும் தலைப்பு, காலையில் எழும் முன் பூமியை தொட்டு தலையில் வைப்பது ஏன்? தூக்கத்திலிருந்து விழித்ததும் படுக்கையிலிருந்து கைகளை மலர விரித்து நிதிக்கும் கல்விக்கும் சக்திக்குமாக லக்ஷ்மி, சரஸ்வதி, பார்வதி என்ற தேவிமாருக்கு ஜெபங்களை கூறிய பின் கால்களை தரையில் வைக்கும் முன் பூமாதேவியை தொட்டு தலையில் வைத்து மந்திரம் சொல்ல வேண்டும் என்பது ஆச்சாரியர்கள் போதித்துள்ளனர். சிலர் இதை மூடநம்பிக்கை என்று பரிகாசம் செய்வதும் உண்டு. ஆனால் இதன் பின்னால் உள்ள அறிவியல் ரகசியத்தை கவனிப்போம். ஒரு நபர் தூங்கும் போது அவர் உடலில் தங்கியிருப்பது சமநிலை விசை, அதாவது ஸ்டாட்டிக் எனர்ஜி அல்லது பொட்டன்ஷியல் எனர்ஜி எனப்படும். ஆனால் விழித்தெழுப்பும் போது டைனமிக் அல்லது கைனடிக் எனர்ஜி, அதாவது சலன விசையாக மாறுகின்றது. பூமியை தொடும்போது உடம்பிலுள்ள ஸ்டாட்டிக் எனர்ஜி வெளியேறி கைனடிக் எனர்ஜி நிறைக்க வேண்டும். விழித்தெழும் போது கால் முதலாவதாக தரையில் தொட்டால் ஆற்றல் கீழ் நோக்கி ஒழுகி உடல் பலம் குறைகின்றது. அதனால் கை முதலாவதாக தரையை தொடும்போது ஆற்றல் மேல் நோக்கி பரவி கை வழியாக வெளியேறி உடல் பலம் இரட்டிக்கின்றது. இவ்வளவு பெரிய ஒரு விஞ்ஞான ரகசியம் ஒளிந்து கிடப்பதால் தான் நாம் நம் நாட்டு ஆச்சாரியர்கள் விழித்தெழும் முன் பூமியை தொட்டு தலையில் வைக்க வேண்டும் என்று பின் தலைமுறைகளுக்கு கற்பித்து வந்தனர். இது நாம் தெளிவாக உணர்ந்து தெரிந்து கொள்ள வேண்டும். வடகிழக்கு திசை நோக்கி பல் விளக்கவும். வடகிழக்கு திசை நோக்கி நின்று பல் விளக்க வேண்டும் என்று கூறுவதுண்டு. பல் தேய்ப்பதற்கும் விதிமுறைகள் உண்டா என்று கேட்பார்கள். நிச்சயம் உண்டு. எப்படி நின்று தேய்த்தாலும் பல் வெண்மையானால் போகாதா என்று கேட்பதும் உண்டு. ஆனால் இதற்கு பின்னால் எதுவும் இல்லாமல் நம் முன்னோர்கள் விதி அமைக்க மாட்டார்கள் என்பதும் இக்காலத்தில் அநேக பேர் ஒப்புக்கொள்வர். பண்டை காலத்தில் இன்றுள்ளது போல் பல் சுத்தம் செய்ய பற்பசைகள் பயன்படுத்தவில்லை. மாவிலை, வேப்பிலை, உமிக்கரி, ஆயுர்வேத பற்பொடி முதலியவை உபயோகித்து பல் துலக்கி வந்தனர். இதில் வேப்பிலை, மாவிலை என்பவை நோயணுக்களை அழிக்கும் சக்தியுடையது என்று நாம் அறிவோம். அதுபோலவே உமிக்கரியும் சுத்தம் செய்ய சக்தி வாய்ந்ததே. பற்பொடிகளில் கலந்திருக்கும் மூலிகைகளும் அணுநாசம் செய்யும் குணம் படைத்தவையே. சூரியன் உதிக்கும் முன் கிழக்கு திசையையும் அதற்கு பின் வடகிழக்கு திசையையும் பார்த்து நின்று பல் துலக்க வேண்டும். பல் துலக்குவதில் கூட விதிமுறைகளை கடைபிடித்திருந்த நம் தலைமுறையை சில பிரதேசத்து மக்கள் இன்றும் பின்தொடர்ந்து வாழ்கின்றனர். நாம் தான் அதை மறந்துவிட்டோம். நன்றி நண்பர்களே.